கடகராசி கடக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த கடகராசியை பொறுத்தவரையும் செவ்வாய் ஒரு யோகாதிபதி. இந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய உச்சமான பலன்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தன்னுடைய உச்ச வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? இந்த ஜனவரி 16ஆம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் செவ்வாய் உச்ச பலம் அடைய போறார். இந்த கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை காப்பாத்துறதுக்கு ஒரே கிரகம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். யாரும் கொடுக்காத ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தான். இன்னைக்கு இந்த ராசியோடைய நிலைமை என்ன, கடந்து வந்துட்டு இருந்த பாதை என்ன, என்ன மாதிரியான பலன்களை செவ்வாய் பகவான் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு, நிச்சயமாக பார்க்கலாம். கடகராசி கடக லக்னம், தாய், தாய் அன்பு, சந்திரன் அங்க உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்போ பொதுவாகவே சாஃப்ட்னஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் வந்தாலும் அழட்டிக்காம அசராம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரட்டும், உண்மை பொதுவாக இந்த கடகராசி கடக லக்னம் ஆண் பெண்களை பாருங்க, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் திருமண வாழ்க்கையை ஸ்மூத்தா கொண்டு போயிடுவாங்க. இருக்கட்டும், கசப்பு இருக்கும், இல்லாமல் போகவே போகாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே எந்த கிரகம் இருந்தாலும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும்னு நம்ம தைரியமா சொல்லலாம். கடகத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே அந்த காரக கிரகம் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில மீண்டு வந்திருக்காங்க. இப்ப சந்திரன் அங்க நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மா இவங்களை இந்த குழந்தைகளை வளர்த்துறதுக்கு படாத பாடு படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. அதனாலதான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேற வந்த ராசி லக்னத்துல முதன்மையான ராசி லக்னமாக கடகம் இருக்கு. அட போங்க, கடகமா சிம்மம் தான் எல்லாம் சொல்றாங்க, என்ன நீங்க கடகம்னு சொல்றீங்க? கடகம் சிம்மம் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இணையான நிர்வாகத்திறன் இருக்கு. ஆனா இந்த சிம்மம் பேசுற அளவுக்கு கடகம் எப்பவுமே பேசுறது ஏமாந்த ராசியாக இருக்கும். அது என்னங்க ஒரு ஏமாற்றம், எதுல எடுங்க விட்டு கொடுத்துருவாங்க. சரி பரவாயில்ல நீ தானே வச்சுக்கோ, சரி பரவாயில்ல உனக்கு அதிகமா இருக்கட்டும் எனக்கு என்ன, பரவாயில்ல காசு தானே நீ பாத்துக்கோ. ஒரு இடம் வாங்குறீங்க, இந்த கடகராசி கடகலக்னம், பரவாயில்ல உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ வச்சுக்கோ, இன்னொன்னு நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த யதார்த்த தன்மையினாலேயே வாழ்க்கையில பல ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கும் நிதர்சனமான உண்மை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் தைரியம் கொடுப்பாங்க, இவங்களுக்கு தைரியம் கொடுக்கறதுக்கு ஆளுகை இல்லை, அரவணைக்கிறதுக்கு ஆளுகை இல்லை. இன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த கடகத்தை பொறுத்த வரையும். இந்த குரு வந்துட்டு போனார் பாத்தீங்களா, அப்பவே கஷ்டங்கள் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கும் குரு 12ல தான் இருக்காரு. இதுவுமே ஒரு பெரிய கஷ்டமான எஸ். சத்தம் இல்லாம நேசித்த அனைவரும் உங்களைய சத்தம் இல்லாம காயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க யாரா வேணாலும் நினைங்க, நண்பர்களா நினைங்க, மனைவி கணவனா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், ஒரு உறவுகளா இருக்கட்டும், ஒரு காதல் சம்பந்தப்பட்ட உறவுகளா இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சி உறவா இருக்கட்டும், கசப்பு இல்லாம நீங்க டிராவல் பண்ணிடவே முடியாது. இன்னைக்கெல்லாம் அமைதியில போயிட்டீங்க. என்ன பேசினாலுமே சரி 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 அப்படின்னு பொறுமையோட ஒரு ஒரு உறவையும் விட்டு தள்ளிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க. இன்னைக்குதான் எவ்வளவு வலி வேதனைகள் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் நிதர்சனமான உண்மை. ஒரு வார்த்தை பேசும்போது கூட உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை சீக்கிரம் வெளியே வாங்க முடியாது. எவ்வளோ பிரச்சனைகள் வரட்டுங்க. கடகத்தை பொறுத்தவரை என் வீட்டுக்கார் இப்படி பண்ணாரு, என்னுடைய சம்சாரம் இப்படி பண்ணுனாங்க, என்னுடைய அண்ணன் இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டான், என்னோட தம்பி இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக வரணும். கிட்டத்தட்ட ஒரு 20 வருடம் 30 வருடம் அவங்க கிட்ட பழகுனாதான் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஒருத்தர்கிட்ட சொல்லிடணும், ஒரு பிப்ரவரி மாதம் பார்த்த ஜாதகம், வாழ்க்கையில நீங்க இந்த அளவுக்குலாம் ஏமாந்துருக்கீங்க, இந்த ஏமாற்றங்கள் இவ்வளோ விஷயம் சந்திச்சிருக்கீங்க மேடம், நிதர்சனமான உண்மை. இன்ன வரையும் வாயை திறந்து யாருக்கிட்டையும் சொன்னதில்லை. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் இன்ன வரையும் என்னுடைய சம்சாரத்துக்கும் தெரியாது, என்னுடைய அம்மா அப்பாவுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு நான் பொருளாதார உதவிகள் பண்ணி நான் இன்னைக்கு ஏமாந்துருக்கேன். ஆனா இன்னைக்குமே அந்த கசப்போட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சொன்னோம், இன்னும் இது மாதிரி இருக்காதீங்க, இன்னும் வரக்கூடிய டைம் உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கு, ஸோ இந்த மாதிரி ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒருத்தரோட நிறுத்திக்கோங்க, இனிமேல் இந்த மாதிரி இருக்காதீங்க, நீங்க இவ்வளோ இந்த பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆமாங்க மேடம், இன்னைக்கு நான் பண்ணினது யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய வேதனைகளும் யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் ஏற்கிறதுக்கு என்னோட மனசு என்னடா இப்படி மாறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மாறுது. அதுக்காக தான் நான் கன்சல்டேஷன் பண்ண வந்தேன் அப்படிங்கிறத சொன்னார். நிதர்சனமான உண்மை. அவர் ஜாதகத்தை பார்த்தோன்னே கிளியரா தெரிஞ்சிச்சு அவர் இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் ஏமாற போறாரு வாழ்க்கையில அப்படின்னு. தன்னுடைய அண்ணனே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல அவரை ஏமாத்திருக்காங்க. நம்ம கிளீனா சொன்ன ரொம்ப கவனமா சொல்லியிருந்தோம், இனிமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போ ஒரு ஜாதகம், அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகம், ஒரு கிளியர் போட்டோகிராஃபி மாதிரி. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு 20 to 30% தான். ஒரு விஷயம் என்னெல்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் போகலாம், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் போகக்கூடாது, எதெல்லாம் வாழ்க்கையில இப்படியே நீடிக்கும், இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் கோச்சார பலன்களை கொண்டு போய் நீங்க பிறந்த கால ஜாதகத்துல அப்படியே பொருத்தி பார்க்கிறது வேஸ்ட். அப்படி இல்லை, அங்க கிரகங்கள் இல்லை எங்களுக்கு அப்படின்னா அது 20 to 30% தான். ஒரு தனிப்பட்ட கோச்சாரம் ஒரு செயலை நிகழ்த்தாது. தசா புத்தி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான். அவர் கிட்டத்தட்ட 10 வருஷம் பழகி இருக்காரு. அந்த 10 வருஷமும் ஏமாற்றமான இல்லை, அந்த குறிப்பிட்ட காலம் மட்டுமே தான் ஏமாற்றம். அப்போ ஒரு இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் கடமைப்பட்டிருக்குன்னு மறந்துடக்கூடாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும். செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய ரொம்ப நாட்கள் கழிச்சு இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு செவ்வாய் உச்சம் பெற்று ராசியை பார்க்கக்கூடிய பலன்கள் ஐயோ சொல்லவே முடியாத அளவுக்கு வேதனைங்க. இன்னைக்கு கடகத்தை பொறுத்தவரையும் அனுபவிச்சிருக்கிறது டாப்பான ராசின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எதுவுமே என்னை பைசா பிரயோஜனத்துக்கு இல்லாம என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உடஞ்சு அழுகிறத நம்ம பார்க்கலாம். வலிமை காட்ட வேண்டிய இடத்துல மனம் நொந்து உடஞ்சு போயிட்டு இருக்கீங்க. தோல்வியை ஏற்க மனம் மறுக்குது.
இன்னைக்கு சின்ன பணத்துக்கு போராடுறீங்க. கடகத்தை பொறுத்தவரை திறமை இருந்தும் போராடிட்டே இருக்கிறீங்க. நிறைய வாய்ப்புகள் வருது, எடுத்துக்கலாமா வேணாமா, இது அன்னைக்கு மாதிரி ஆயிருமா, என் ஹெல்த் எனக்கு வந்து கை கொடுக்க மாட்டேங்குது, மனசு தெம்பு இருக்குதுங்க, ஹெல்த்து உடல்நிலையும் எனக்கு தெம்பு கொடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மனதில் வச்சுட்டு ஒரு ஒரு நாளும் கடந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு எல்லாருக்கும் ப்ரியாரிட்டி கொடுத்தீங்க, எல்லாரும் வேணும்னு சொன்னீங்க. இன்னைக்கு உங்களுக்கு யாரும் ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. நம்பிக்கை வைத்தவர்களாக இன்னைக்கு காயம். இன்னைக்கு பாருங்க, இந்த குழந்தை சார்ந்த விஷயத்துல கடுமையான, நான் பையனை பொண்ணை நல்லா வளர்த்தங்க. என் பையன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு ஒரு வலி வேதனையும் கொடுத்துட்டு போயிட்டான். என் பொண்ணு இந்த அளவுக்கு எனக்கு வலி வேதனையை கொடுத்துட்டு போய் சொல்லாத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பலன்கள் நடந்துட்டு இருக்கு. மாப்பிள்ளையை பார்த்துட்டே இருக்கிறேன், பொண்ணுக்கு பார்த்துட்டே இருக்கிறேன், ஓகே ஆகவே மாட்டேங்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் ரிஜெக்ஷன் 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 வாழ்க்கை ஃபுல்லாக ரிஜெக்ஷனே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். கிட்டத்தட்ட 29 வயசு 30 வயசு சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கல்யாணம் ஆகுமா ஆகாதா, மாற்றி மாற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க, என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் எனக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுத்துட்டு இருக்கு, கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. இத்தனை நாளா இந்த மாதிரி ஒரு வரனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு தைரியமா நெஞ்ச நிமிர்த்தி அந்த கல்யாணத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பல பிரச்சனைகள். இந்த பிறந்த கால ஜாதகத்துல இந்த 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதி பலவீனமானவங்க, இந்த ராசியாதிபதி பலவீனமானவங்க, இதை வச்சுட்டு இது என்ன போகும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகுமா, கீழே இறங்குமா, அது கல்யாணத்துல முடியுமா முடியாதா, இவங்களை சொல்லி நம்ம எப்படி சமாளிக்கிறது? உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், கடகராசி காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஆக மாட்டாங்க. அதே சமயம் ப்ராமிஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி உயிரை கொடுத்தாலும் அதை காப்பாத்துறதுக்கு போராடுவாங்க. அப்ப நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. அப்ப காதல் நடக்குமா நடக்காதா, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஆயிரம் குழப்பங்கள். அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய விதமாக காதலிச்சுட்டு இருக்கவங்க கல்யாணத்துக்கு ப்ரொசீட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக. அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த கடகராசியை பொறுத்தவரையும் இந்த பிளானட்டரி கன்ஜெக்ஷன் எல்லாமே பொதுவாக இந்த வருட கிரகங்கள் எதுவுமே சரியில்லை. அதனால நிறைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ப்ராப்ளம்ங்க, மனக்குழப்பம். இதுல இருக்கலாமா வேண்டாமா, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, எத்தனை நாள் இது இருக்கும்? இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான். இந்த கோச்சாரம் வந்து சற்றே ஆறுதல் தரணும். கிட்டத்தட்ட டைவர்ஸோட எண்டு விளிம்புல நிக்கிறேன் நானு, இன்னும் எனக்கு 2 மாசத்துல 3 மாசத்துல தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் இந்த பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும். சரி பரவாயில்ல, இத்தனை நாளா போனது போயிட்டு போகுது, இனியாவது நம்மளோட எஃபர்ட்ஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உண்ணி உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல தொழிலுங்க, எது நல்லா இருந்தால் நல்லா இல்லாட்டி தொழில் மட்டும் நல்லா இருந்தால் எனக்கு போதும், வாழ்க்கையில நான் எல்லா விஷயத்தையும் சமாளிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்றவங்க நீங்க. நான் இன்னைக்கு உங்களோட தொழில் இல்லை, தொழில் கைமீறி போயினது ரொம்ப காலமாச்சு. தொழிலுக்காக போட்டிகள் ரொம்பவே ஏராளம். என்ன விஷயங்கள் பண்ணா எது பண்ணா சரியாகும் அப்படிங்கிறது, என்ன பண்ணுனா சரியாகும். தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா என்னை நம்பி 20 பேர் இருக்காங்க, 30 பேர் இருக்காங்க, உங்களுக்குலாம் பணம் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், அதுக்காகவே நான் தொழில் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த கலங்கக்கூடிய மனசு யாருக்கு வரும்னா, நிறைய பேர் எல்லாருமே தொழில் பண்றாங்க. இந்த லேபரை பார்த்து பாவப்படுறவங்க, லேபரை தன்னுடைய உறவுகள் மாதிரி வச்சுக்கக்கூடியவங்க, இந்த லேபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே முதலாளி மாதிரி இல்லாம தொழிலாளி மாதிரி இருக்கிறவங்க, இது எல்லாமே கடகராசி தாங்க. அப்பேற்பட்ட இருக்கிறவங்க தன்னோட வேலை செய்யற கீழே இருக்கிறவங்கள விட்டு கொடுத்துருவாங்களா? விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இப்ப தொழில் எதுக்காக? கடனுக்காக நடத்துறாங்க. இப்ப கடன் நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு வீட்டுல சொல்லியிருக்க மாட்டாங்க, இவ்வளவு எனக்கு கடன் இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த கடன் சுமைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக குறையும். விநாயகர் வழிபாடு தலை சிறந்தது. இழந்த நம்பிக்கையை நிச்சயமாக இந்த மீட்டெடுக்கக்கூடிய காலமாக கண்டிப்பா இருக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமுமே எவ்வளவு காலம் நீடிக்கும், எது வரையெல்லாம் நமக்கு பாசிட்டிவ், எது வரையெல்லாம் நமக்கு நெகட்டிவ், எதெல்லாம் நம்ம நோக்கி போகலாம், போகக்கூடாது, don't do, two, இந்த எல்லா விஷயங்களுக்கும் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்கும் நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களால் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.